Okay, please, can we have the thank you sir.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஒரே நிமிஷம் சார், ஏதோ வெங்கட் சார் நீங்களும் மேடைக்கு வரலாம். ஏதோ ஒரு சின்ன என்ன ஆஃப் பண்ண சொன்னீங்க? பேக் லைட் ஆஃப் பண்ணுவீங்களா? ஆஃப் ஆயிடுச்சா? ஓகே,
தனியாவா? யாருமே டீம் இல்லையா எனக்கு?
டீமோட தான் பேசணும்,
வந்தாங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்.
அவங்களோட பேச.
ஆமாம், எங்க ஏன் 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 சார் இப்போ கூட 4 பேர் இருந்தாங்களே சார், அப்போல்லாம் நீங்கள் பேசலையே. அது இல்லை, நான் கேட்டது க்ரௌடுன்னு அது இல்லை, நம்ம டீம்ல இருந்து நீங்கள் வரலாமே.
ஓகே வாங்க. சரி, அப்போ ஏன் விஜய் ஆண்டனி சாரையும் கூப்பிடலாம், வாங்க சார்.
உங்களுக்கு வந்து அழகாக கட்டுமஸ்தா பாடியோட ஒருத்தர் அனுப்பலாம்னு நினச்சேன். நீங்கள் வந்து என்ன கூப்பிட்டுருக்கீங்களே அஞ்சலி. சரி, ஓகே, வந்தாச்சு.
ஓகே, இது என்ன புரியுதா சார்? லியோல வந்து அவர் செத்துட்டாரோ அப்படின்னு நினைப்பாங்க, ஆனால் சாகலை அப்படின்னு அர்ஜுன் சார் வந்து அவரோட ஃபோட்டோ எடுத்து காட்ட, அந்த மாதிரி மதகராஜா வந்துருச்சுடா அப்படின்னு நீங்கள் காட்டுறீங்க. இது நீங்கள் தெரியுதா? இது வந்து அவங்க ஸோ மதகஜ ராஜாவோட post Alexa play badass now அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுது?
இல்லை, அது வந்து அந்த பக்கம் விஷாலும்
Lights lights lights. Okay,
அது ஆக்சுவலாக அந்த கை பக்கம் வந்து விஷாலும் பிடிச்சிட்டு இருக்கணும். ஏன்னா 13 வருஷமாக நாங்கள் ரெண்டு பேரும் போகிற இது வரும், வந்தால் வெற்றி அடையும். ஆனால் இவ்வளோ பெரிய வெற்றி நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் ரெண்டு பேருமே அதுக்காக 13 வருஷம் விடாமல் அதுக்கான ஒரு புஷ் பண்ணிட்டு இருந்தோம். அதான் எங்களை பார்த்தா மனோகர் சார் தெரிச்சு ஓடுற அளவுக்கு அவரை துரத்திட்டு இருந்தோம். ஸோ அதில் வந்து கூட ஒரு விஷாலை ஆட் பண்ணியிருந்தா இன்னும் பெர்ஃபெக்டாக இருந்திருக்கும்.
இன்னும் கரெக்டாக இருந்திருக்கும். சரி, okay, next one please please.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப பொறுமையாக இருந்து ஒரு இருக்கிற தாமதங்கள் கூட சில நேரங்களில் ஒரு நல்ல அற்புதங்களை தரும். இந்த படம் அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்கு. இதில் ஒரு 12 வருஷம் கழித்து வந்தால் கூட அந்த சூழ்நிலையில் இருக்கிற மக்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு எண்ணங்களை எங்கள் டைரக்டர் வச்சுருக்கிறாருங்கும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. உங்களெல்லாம் மகிழ்விச்சதில் எங்கள் டைரக்டருக்கு ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கணும். இந்த படத்தில் அவர் கூட நான் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நான் இந்த வேலையை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தேட்டரில் போய் பார்க்கும்போது மக்கள்லாம் அப்படி குடும்பமாக குலுங்கி குலுங்கி சிரிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ரொம்ப ஒரு ஒரு அருமையான படத்தில் வேலைக்கு கொடுத்த என்னோடய டைரக்டருக்கு ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.
Thank you Ponraj sir, எங்களோட ஆர்ட் டைரக்டர். அடுத்த எடிட்டர் சார் ஸ்ரீகாந்த் சார், நீங்க என்ன மைக் அந்த பக்கம் கொடுக்குறீங்க, நீங்க பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு சுந்தர் சாருக்கு தான் thanks சொல்லணும், ஏன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. அப்புறம் எங்கள் வீர விஷால் சாருக்கு. ஸோ எல்லாருக்கும் thank you, thank you sir.
அனைவருக்கும் வணக்கம். நான் முந்தா நாள் வந்து தேவி தேட்டர் போய் இந்த படத்தை ரெண்டாவது வாட்டி பார்த்தேன். 1000 பேரோட பார்த்துட்டு வந்தேன். வந்துட்டு நைட் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தேன், அதை அப்படியே திருப்பி சொல்கிறேன், அதான் சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். I expected this film to be a miracle, but now I realised its history அப்படின்னு போட்டிருந்தேன். ஸோ பயங்கர சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு அந்த ரிசல்ட் பார்க்க. நான் எப்போவுமே என் ஒய்ஃப் கிட்டலாம் சொல்லுவேன், அந்த படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்னு கேட்பாங்க. என்றைக்கானாலும் அந்த படம் ஓரளவுக்கு ஓடிடும், அது ரொம்ப காமெடி படம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என் ஸ்டேட்மெண்ட்டும் ரொம்ப ட்ரூவாக ஆகிறத பார்த்தேன். அந்த ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. Thank you so much for all the support.
Thank you Richard.